அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடக்க போவதை முன்கூட்டியே சொல்லும் ஒரு அரிய வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த கோவிலானது திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்த உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயில். சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு பகுதியே சிவன்மலை என சொல்லப்படுகிறது. இந்த சிவன்மலை கோவில் பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டதாகவும் சொல்லப்படுது. சிவவாக்கியர் இங்கு தவம் செய்துள்ளார். இங்கு இவர் முருகனை தரிசனம் செய்துவிட்டு இங்குள்ள சுரங்கப்பாதை வழியாக பழனி சென்றார் என சொல்லப்படுது. அந்த வகையில் தற்போது சிவன்மலை உத்தரவு பெட்டி ரொம்பவுமே பிரசித்தி பெற்று விளங்குதுன்னு சொல்லலாங்க. அந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் நடக்க போவதை முன்கூட்டியே சொல்லும் ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு சிவன்மலை உத்தரவு பெட்டின்னே சொல்லலாங்க. இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் தற்போது என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்காங்க, அதனால் நாட்டில் என்னென்ன மாதிரியான தகவல்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை முருகனை வணங்கினால் வியாதி அனைத்துமே தீரும் என கௌதம மகரிஷ சொன்னதை அடுத்த முனிவர் கூறியது போல முகுந்தனும் சிவன்மலை முருகனை தரிசிப்பதை அடுத்து அவரது நோயும் தீர்ந்தது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அனைத்து பிரச்சனைகளுமே இங்கு தீர்வு கிடைக்கப்படுது. இங்குள்ள நவகிரகங்களை வழிபட்டு 9 முறை சுற்றி வந்தால் பிரச்சனைகள் தீரும். காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்தால் காய்ச்சல் அனைத்துமே நீங்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டி ரொம்பவுமே ஒரு பிரசித்தி பெற்றதே வருதுன்னு சொல்லப்படுது. பக்தர்களோட கனவுல சிவன் ஆண்டவர் குறிப்பிடும் பொருள் இந்த பெட்டியில வைத்து பூஜிப்பது வழக்கமாகவே இருக்குது. இதற்கு முருகப்பெருமானே பக்தர்களோட கனவுல தோன்றி குறிப்பிட்ட பொருட்களை பூஜை செய்து பின்னர் மூலவர் சன்னதிக்கு எதிரே உள்ள தூணில இருக்கும் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைப்பது வழக்கமாகவே இருக்குது. இதே போல வைக்கப்படுவது தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த பொருள் தேசிய அளவில் ஏற்றமும் இறக்கமும் பெறுவதற்கான குறியீடாக இருக்கும். இந்த நிலையில தற்போது கற்பூரம் பிரம்பு வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருது. சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட முருகன் கோயில்னு சொல்லலாங்க. இது காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயிலானது சிவன்மலை மீது அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோவில், சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டம். அருகிலுள்ள பேருந்து நிலையம் காங்கேயம்.
அருகிலுள்ள ரயில் நிலையம் திருப்பூர், வானூர்தி நிலையம் கோயமுத்தூர். சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைப்பயணமாக அடைய சுமார் 496 படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்காங்க. வாகனங்கள் மூலமும் நம்ம இந்த கோயிலுக்கு செல்ல தனிப்பாதையை அமைக்கப்பட்டிருக்காங்க. கோயில் நிர்வாகத்தாரால் மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதி செய்யப்பட்டிருக்காங்க. தனியார் வாகனங்களையும் நம்மளால் செல்ல முடியும். சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். அவர் பெயரிலேயே மலை சிவன்மலை என பெயர் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. மலைப்படியில் நடந்து செல்லும்போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலில் பூஜையானது முதல் கால பூஜை காலை 6 மணிக்கு, காலசந்தி காலை 9 மணிக்கு, உச்சிகால பூஜை மதியம் 12 மணிக்கு, சாயரட்சை மாலை 6 மணிக்கு, அர்த்தசாம பூஜையானது இரவு 8 மணிக்கு சிறப்பாக செய்யப்படுறாங்க. சிவன்மலை கோயிலுக்கு வெளியே தீபத்தூண் ஒன்று அமைக்கப்பட்டிருக்காங்க. அந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. கோயிலோட உள்ளே தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர் ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக அமைக்கப்பட்டிருக்காங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியும், கருவறையின் வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கைக்கு எதிரில் சண்டேஸ்வரி அமைக்கப்பட்டிருக்காங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன கொரடு, பலிபீடம் கடந்தால் அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக காட்சியளிக்கிறாரு. இந்த கோயிலோட தலவிருட்சகமாக தொரட்டி மரம் அமைக்கப்பட்டிருக்காங்க. சிவன்மலை முருகன் கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக இந்த சிவன்மலை முருகன் கோவில் சொல்லப்படுது. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டதாகவும் வரலாறு சொல்லப்படுது. இந்த வரலாறானது சிவன்மலை குறவஞ்சி பாடலில் கூட சொல்லியிருக்காங்க. அந்த மேரை ஈசன் திரிபுரன் சம்ஹாரம் செய்த வளைக்குங் காலை முந்து கொடு முடியுள் ஒன்று சிந்தி இங்கு வந்த சிவமலை இம்மலையே அப்படின்னு பாடல் கூட இருக்குங்க. இந்த கோயிலில் ஆண்டவர் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாகவே இருக்குது. பூசைக்கு அப்புறம் அந்த பொருளானது உத்தரவு பெட்டி என்றழைக்கப்படும் கண்ணாட்டி பெட்டிக்குள்ளே பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுறாங்க. ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல வந்து சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவார். அந்த பக்தர் அந்த பொருளை இந்த கோயிலுக்கு கொண்டு வருவார். அதுக்கப்புறம் நம்பகத்தன்மைக்காக கடவுள் முன் இது உண்மைதானா அப்படின்னு பூசாரிகளும் பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்டதுக்கப்புறம் அந்த பொருளானது கடவுளோட முன் வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்கள் பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டிக்குள்ளே வைக்கப்படுகிறது. வேறொருவரோட பக்தரோட கனவுல வந்து மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரைக்குமே அந்த பழைய பொருட்களை அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருவாங்க. இந்த பொருளானது நடக்க போகும் நிகழ்வுகளின் முன்னறிவிப்பாக இந்த பொருட்கள் முக்கியத்துவம் ரொம்பவும் பெற்றதுன்னு சொல்லப்படுது. சிவன்மலையில் இன்று ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இது அப்பப்போ புண்ணியம் செய்கிறவங்க கண்களில் சில சித்தர்கள் புலப்படுவதாக சொல்லப்படுறாங்க. இந்த தல முருகரோட பக்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பியதும் காசி செல்ல வசதி இல்லாதனால மனம் வருத்தத்தோட தன்னோட பக்தைக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தை இந்த தலத்திற்கே ஒரு கொண்டு வந்ததாக ஒரு சிறப்புன்னு சொல்லப்படுது. சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலும் அட்டத்துர்க்கை இருப்பதாக சொல்லப்படுது. ஆலம்பாடி வனசாட்சி, பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வலுபூரம்மன், தங்கம்மன், அத்தனூரம்மன், கரிய காளியம்மன், செல்வநாயகி என்று 8 அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள 8 இடங்களுக்கு கூறப்படுகிறது. மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு வந்து முருகப்பெருமானுக்கே. மற்ற திருத்தலங்களில் வந்து முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கப்படுது. ஸ்ரீ ஞானாம்பிகை சமேதர ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் இருக்குது. சிவபெருமான் உமையம்மைக்கும் நவகன்னியருக்கும் தரிசனம் தந்தருளியதாக தல வரலாற்றில் சொல்லப்படுது. இந்த கருணை இல்லம் ஒன்று சிறப்பாக செயல்பட்டு வருது. 1997ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இந்த கோயில் நிர்வாகத்தின் கீழ் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான கருணை இல்லம் ஒன்று இயங்கி வருது. இந்த திட்டத்தில் சிறப்பாக குழந்தைகளுக்கு உணவு, உடை, உறைவிடம், கல்வி சிறப்பாக வழங்கப்படுகிறது. இந்த கோயிலுக்கு செல்றது ரொம்ப ஒரு புண்ணியன்னு சொல்லலாம். இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் தற்போதானது பிரம்பு, கற்பூரம் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்படுறாங்க. இதோட தாக்கம் என்ன அப்படிங்கிறது போக போக தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணியர் கோயிலுக்கு பக்தர்கள் தினசரி வருகை தருகிறாங்க. சிவவாக்கியர் சித்தர் இந்த மலையில் தங்கி தனது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு கோயில் எழுப்பி வழிபட்டதாக சொல்லப்படுது. அவரோட பெயரிலேயே இந்த மலை வந்து சிவன்மலை என்று அழைக்கப்படுகிறது. பண்டைய காதல் இலக்கண முறைப்படி நடந்த காதல் நிகழ்வாகும். யானையை கண்டு அஞ்சிய வள்ளியை முருகன் காப்பாற்றியதனால தோன்றிய காதல் கதை. இந்த மலையில் வள்ளியும் முருகனும் கோவில் கொண்டிருக்காங்க. எனவே தமிழ் சமய வரலாற்றில் மிகவும் பழைய கோவில்னு சொல்லப்படுது. எனவே இந்த கோயிலில் முதல் பூஜை முருகனுக்கே செய்யப்படுகிறது. இங்கு முருகனே முழு முதல் வழிபாடு கடவுளாக சொல்லப்படுது. மற்ற கோவில்களில் பிள்ளையாருக்கே முதல் பூஜை நடைபெறும். இந்த கோயிலோட சனீஸ்வரனுக்கும் காலபைரவருக்கும் தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. நவகிரக சன்னதியில் நவகிரகங்கள் அனைத்துமே சூரியனை பார்த்தபடி அமைக்கப்பட்டிருக்காங்க. சிவன்மலை முருகன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. வீடியோவில் நாம் சிவன்மலை உத்தரவு பெட்டியை பற்றி பார்த்துங்க. உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.